நாங்கள் எங்கே போயிட்டுருக்குறோம்னா உலக புகழ்பெற்ற தஞ்சாவூர் அரண்மனைக்கு. நம்ம தஞ்சாவூரில் 1000 ஆண்டுகள் பழமையான கோவில் இருக்குது. ஆனால் நம்ம எப்போவுமே கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துடுவோம். அதுக்குரிய நேரம் குறைவாக இருக்கும். அதை ஈடுகட்டும் வகையில் தஞ்சை அரண்மனைக்கு ஒரு விசிட் போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போனோம். தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் நகரில் இந்த அரண்மனை இருக்குது. இந்த அரண்மனை பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் நாயக்கர்களால் கட்டப்பட்டது. 1674லிருந்து 1855 வரை தஞ்சாவூர் மராத்திய அரசின் கைவசம் இருந்தது. இந்த அரண்மனை வளாகத்தில் தான் சரஸ்வதி மகால் நூலகம், தஞ்சை கலைக்கூடம், தஞ்சை தீயணைப்பு நிலையம், மேற்கு காவல் நிலையம் போன்ற பல தொல்லியல் துறை அலுவலகம் எல்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த அரண்மனையோட வடிவமைப்பாளர் வந்து சேவப்ப நாயக்கர். அது கிட்டத்தட்ட 110 ஏக்கர்கள் கொண்டது இந்த அரண்மனை. 1532 இந்த அரண்மனைக்கான இது மேப்பெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த அரண்மனையானது தஞ்சாவூர் நாயக்கர் மன்னர்களான சேவப்ப நாயக்கரால் கட்டத் தொடங்கப்பட்டு அச்சுதப்ப நாயக்கர், ரகுநாத நாயக்கர் ஆல் தொடரப்பட்டு விஜயராகவ நாயக்கரால் முடிக்கப்பட்டதாகும். தஞ்சாவூர் மத்திய நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டடம் வந்து வாட்ச் டவர்.
வஷி vlog மாதிரி எடுக்கலாம்ல நீ?
வாட்ச் டவர்னால் மேலே இருந்து மொத்த தஞ்சாவூரையே அது பார்க்கலாம். இப்போ பார்க்குற கட்டடம் வந்து ஆயுதம் வைத்திருக்கிற இடம். இது வாட்ச் டவர். இது மேலே ஏறி நின்று பார்த்தா மொத்த தஞ்சாவூரையும் நம்ம அங்கேருந்தே கண்காணிக்கலாம். அரண்மனையோட ஒரு பகுதி உள்ளார என்ட்ரன்ஸு பாருங்கள். ஏகப்பட்ட சிலைகள் இந்த இடத்துல இருக்குது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அற்புதமான வேலைப்பாடுகளுடன் கூடிய இந்த அரண்மனையை முழுவதும் பார்ப்பதற்கு கண்டிப்பாக ஒரு நாள் தேவைப்படும். பிரம்மரோட சிலை.
அரண்மனை வளாகம் பார்த்திங்கன்னா அவ்வளோ தூய்மையாகவும், மத்திய அரசு மராட்டியர் காலத்தில் மராட்டிய கட்டடக்கலை நுணுக்கத்துடன் அரண்மனையின் சில பகுதிகள் கட்டப்பட்டன. பின்னர் ஆங்கிலேயர் காலத்தில் பிரித்தானியா, பிரான்ஸ், ராஜஸ்தான் கட்டட கலையின் தொழில்நுட்பங்கள் பல தஞ்சை அரண்மனையின் வடிவமைப்பில் சேர்க்கப்பட்டன. இந்த அரண்மனை வளாகமானது 110 பரப்பளவுக்கு விரிந்துள்ளது. சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டதாயினும் அரண்மனை 75 விழுக்காடு வந்து அழியாமல் இருக்குது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிலைகளும் அந்த பழமையை உணர்த்துது. புத்தர் சிலை, புத்த வழிபாடு அந்த காலத்தில் இருந்து இருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. இதுதான் ஆயுத கிடங்கு. அதுக்கு வழி வந்து எல்லாமே அடைச்சிருக்கு. அதுக்குள்ளார வளைஞ்சி நெளிஞ்சு போகிற மாதிரி தான் அதோட அமைப்பு இருக்குது. எத்தனை வேலைப்பாடுகள், மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இந்த அரண்மனை வந்து கட்டப்பட்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட நாயக்கர் காலம் தொடங்கி மராட்டிய அரசு, பிறகு ஆங்கிலேயர் காலம் வரை இந்த கட்டடம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. சில இடங்கள் வந்து சிதிலம் அடைஞ்சிருந்தாலும் அந்த அழகு வந்து அப்படியே இருக்குது. பாருங்கள், அந்த பெயிண்டிங்ஸு, அந்த சிற்பக்கலை, இன்னும் அந்த கலர்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த தூண் பார்த்திங்கன்னா அந்த நாயக்கர் மகால் தூண் மாதிரி எல்லாமே அந்த மெத்தடு நாயக்கர் காலம்ங்கிறது இது தெளிவாக எடுத்து காட்டுது. இந்த சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா பாருங்கள், ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாகவும் சிறப்பாகவும் சிற்பமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த அரண்மனையில் வெங்காஜி, அதாவது சத்ரபதி சிவாஜியோட இளைய தம்பியான வெங்கோஜி என்பவர் தஞ்சை நாயக்கர்களை வென்று 1676இல் தஞ்சை மராத்திய அரசை இங்கு நிறுவினார். இவர் வழித்தோன்றல்களான இரண்டாம் சரபோஜி மன்னரும் அடுத்து இந்த தஞ்சாவூரை ஆண்டார்கள். இந்த அரண்மனை பார்த்திங்கன்னா மணிமண்டபம், தர்பார் மண்டபம், ஆயுத சேமிப்பு மாளிகை, நீதிமன்ற கட்டடம் போன்ற எல்லாமே வந்து இந்த ஒவ்வொரு பகுதியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. 400 ஆண்டுகள் கடந்தும் இதனுடைய அழகு பாருங்கள், அவ்வளோ அழகாக இன்னும் மேனி கலையாமல் அவ்வளோ அழகாக இருக்குது. சரபோஜி மன்னரோட சிலை இது, மராத்திய மன்னர். முதுமக்கள் தாழி, இதில் தான் இறந்த உடலை அப்படியே அடக்கம் பண்ணி வைப்பாங்க. கணக்கில் அடங்கா சாமி சிலைகள், செம்பால் வடிவமைக்கப்பட்ட சிலைகள். பழங்கால நாணயங்களின் அணிவகுப்பு. இதிலே தங்க நாணயங்களும் இதில் இடம்பெற்றிருக்கின்றன.
தஞ்சாவூர் கோயிலோட மினிச்சர். தொடர்ந்து நடராஜர் சிலைகள், அடுத்தடுத்து சிவனின் நடனமாடும் சிலைகள் மிக அற்புதமாக பார்க்க அழகாகவும்.
இங்க வா, டக்குன்னு பாரு, டைம் ஆச்சு எனக்கு. அப்படியே.
சரஸ்வதி மகால் நூலகத்தின் ஒரு பகுதி. உள்ளார வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால் வெளிப்புறம் மட்டுமே எடுக்கப்பட்டது. இது வந்து தர்பார் ஹாலுக்கு செல்லக்கூடிய வழி. அதாவது அரசர்கள்லாம் உட்காந்து அங்கே தான் விசாரணை பண்ணுவாங்க. நம்ம வாழ்க்கையில் இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம். அதோட புகைப்படம். இதுதான் தர்பார் கூடம். இங்கே வந்து அரசர் அமர்ந்து விசாரணை பண்ணுவார். அமைச்சரவை கூட்டம் அந்த மாதிரிலாம் இதில் நடக்குது. எல்லாம் இப்போ ரெனியூவல் ஒர்க்கு எல்லாம் பழங்கால முறைப்படி அதை வந்து புதுப்பிச்சிட்ருக்குறாங்க. மேலே இந்த அரண்மனை உள்ளே மராத்திய மன்னர்கள் பயன்படுத்திய பொருட்களும் அவர்களுடைய கலாச்சாரமும் பிரதிபலிக்கும் வகையிலே அமைந்துள்ளன. இது மராத்திய மன்னர் பயன்படுத்திய சட்டை. சிவாஜியோட மராத்திய மன்னர் வீர சிவாஜி அவர்களுடைய சிலையும் இதில் இடம்பெற்றிருக்கு. இது சுரங்கப்பாதை. இது வழியாக கோயிலுக்கு ஒரு செல்லும் பாதை இருக்குன்னு சொல்கிறாங்க.
பார்க்க பயங்கரமாகவும் இருட்டாகவும் அந்த இடம் இருந்தது. இது மேலே வரக்கூடிய இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உள்ளார வரும்போது யார் வராங்கன்னு பார்க்குறதுக்காக அந்த நுழைவாயிலில் வச்சிருக்கிற ஒரு கதவு. மிகுந்த பிரமிப்பை ஏற்படுத்திய இந்த அரண்மனையை முழுவதும் சுற்றி பார்த்துவிட்டு பிரிய மனம் இல்லாமல் நாங்கள் அனைவரும் இந்த அரண்மனையை விட்டு வெளியேறினோம். பக்கத்தில் என்னென்ன இடம் இருக்குது அப்படின்ட்டு இந்த மேப்பில் போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் தஞ்சாவூர் சென்றால் இந்த அரண்மனையை சுற்றி பார்க்க வேண்டும். முழுமையாக இந்த வாட்ச் டவர் முதற்கொண்டு எல்லாமே புதுப்பிச்சுட்டு வராங்க. 400 ஆண்டுகளை கடந்து கம்பீரமாக வீற்றிருக்கும் இந்த இடத்தை முழுமையாக உங்களுக்கு காட்டியதில் எங்களுக்கு திருப்தி. நன்றி.